சுவாமியோட திருநாமம் என்ன பார்த்தீங்கன்னா அக்ஷயபுரீஸ்வரர், அக்ஷயபுரி ஈஸ்வரன் பேர். அக்ஷயம் என்றாலே அல்ல குறைவில்லாத வளங்களையும் வரங்களையும் தந்தரக்கூடியவர் நமது சிவபெருமான் அக்ஷயபுரீஸ்வரர். தாயார் பார்த்தீங்கன்னா அம்பாளோட திருநாமத்தை பார்த்தீங்கன்னா அபிவிருத்தி நாயகி. அபிவிருத்தி அப்படின்னாலே வளர்ச்சி, முன்னேற்றம் என்பதற்கான ஒரு பொருள். இந்த ஆலயத்துக்கு வரும் பக்தர்களுக்கு என்னென்ன காரியங்கள் நினைச்ச காரியங்கள் இருக்கோ அனைத்துமே மேலே மேலே வளர்ச்சி தரக்கூடிய இடம் இந்த இடம்.
தொழிலில் ஏற்படக்கூடிய நஷ்டங்கள் நீங்கி தொழில் வந்து அபிவிருத்தி அடைந்து லாபகரமாக தொழில் இயங்கவும், புதிதாக தொடங்கக்கூடிய தொழில் வந்து லாபகரமாக இயங்கவும், நாம் பெற்ற பெண் குழந்தைகள் புகுந்த வீட்டில் வந்து கஷ்டப்படாமல் சந்தோஷமாக வாழவும் குருமங்கள கந்தர்வ இடியாப்ப சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் வந்து என்ன மாதிரி வழிபாடு இந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை வந்து இப்போ நம்ம வந்து பார்க்கலாம்.
நடக்கும்போது சனீஸ்வர பகவான் காலில் பாதத்தில் அடித்தரார், அவருக்கு ஊனமாயிடுது. அந்த ஊனம் சரியான இடம் இந்த விளங்குளம் என்னும் புண்ணிய சேத்திரம்.
ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய வளர்பிறை திருதியை மற்றும் பூச நட்சத்திர நாளில் சனீஸ்வர பகவானே சூட்சும ரூபத்தில் இங்கே வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அட்சயபுரீஸ்வரரை வந்து வழிபாடு செய்யக்கூடிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது.
அது மட்டும் இல்லாமல் இந்த சனீஸ்வர பகவானோட ஊனத்தை காகம் வாங்கின்றதாக இங்கே ஒரு ஐதீகம் உண்டு. அதனால தான் காகத்தை வாகனமாக பெற்ற ஸ்தலமாகவும் இந்த ஸ்தலம் விளங்குகிறது.
கால் ஊனம் நீங்கப்பட்டதும் சனி பகவானுக்கு வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சாமி அம்பாள் இருவரும் காட்சியளித்து சனீஸ்வரனுக்கு வந்து திருமண யோகத்தை வழங்கிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதன் பிறகு சனி பகவான் இந்த தலத்திலேயே திருமணம் செய்து கொண்டு தனது இரு மனைவியரோடு ஜேஷ்டா தேவி மற்றும் மாந்தா தேவியோடு மங்கள சனீஸ்வரனாக மங்களம் வழங்கக்கூடிய அமைப்பில் இங்கே வந்து திருமண கோலத்தோடு சனீஸ்வர பகவான் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய பூச நட்சத்திர தலமான விளங்குளத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அச்சயபுரீஸ்வரரையும், இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அபிவிருத்தி நாயகியும், இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆதி பிரகத் சனீஸ்வரரையும் வழிபாடு செய்ய தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பட்டுக்கோட்டையிலிருந்து ராமேஸ்வரம் செல்லும் சாலையில் சுமார் 20 கிலோமீட்டர் பயணம் செய்து வந்தோம் அப்படின்னா செந்தலை பட்டணம் அப்படிங்கிற ஊர் வரும். அந்த ஊரிலிருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு ஆட்டோ வசதி வந்து காணப்படுது. பேராவூரணியிலிருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு குறிப்பிட்ட நேரம் வந்து பேருந்து வசதி வந்து காணப்படுது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுகள்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது, ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலை வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அட்சயபுரீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தங்கள் வாழ்வில் ஒரு முறையேனும் தரிசனம் செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. நீண்ட ஆண்டுகளாக உடல் நலக்குறைவால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும், குறிப்பாக காலில் வந்து ஏதாவது பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும், மாற்றுத்திறனாளிகளும் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பாருங்கள், இந்த இடத்துல வந்து பதாகை வச்சுருக்காங்க, ஆதி பிரகத் சனீஸ்வர பகவான் அப்படின்னு சொல்லி.
தொழிலில் ஏற்படக்கூடிய நஷ்டங்கள் நீங்கள் இங்கே வந்து வழிபாடு செய்யலாம். இந்த தலத்துக்கு ஒரு முறை வந்து இங்கே இருக்கக்கூடிய சாமி அம்பாளை வழிபாடு செய்யும் பொழுது நம் வாழ்வில் வந்து அபிவிருத்தி ஏற்படும். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் அபிவிருத்தி நாயகி அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது தொழிலில் ஏற்படக்கூடிய நஷ்டங்கள்லாம் நீங்கி தொழில் வந்து அபிவிருத்தி ஏற்படும். அதே மாதிரி நீண்ட ஆண்டுகளாக கடன் பிரச்சனையால் அவதிப்படக்கூடிய அன்பர்கள் தங்கள் வாழ்வில் ஒரு முறை ஏனும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது கடன் பிரச்சனையெல்லாம் நீங்கும். தாங்கோன்னா மன துயரத்தால் வந்து அவதிப்படக்கூடிய அன்பர்களும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். மேலும் இந்த தலத்தில் சனீஸ்வர பகவான் பார்த்தோம் அப்படின்னா திருமண கோலத்தோடு தெற்கு நோக்கி அருள் பாலிப்பார். சனி பகவானுக்கு திருமணம் நடைபெற்ற தலமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அது எல்லா வரலாறையுமே ஆலயத்துக்குள்ளார சென்று சாமியை தரிசனம் செய்துட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் போது பார்க்கலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் மற்றும் நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாங்க. பலிபீடம் மற்றும் நந்தி பகவான் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். நந்தி பகவானை தரிசனம் பண்ணிவிட்டு நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அட்சயபுரீஸ்வரரை வந்து நம்ம வந்து வழிபாடு செய்திடலாம். நந்தி பகவானை இப்போ வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அட்சயபுரீஸ்வரர் மற்றும் அபிவிருத்தி நாயகியை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் அட்சயபுரீஸ்வரர். திருதியை நாளிலும் அட்சய திருதி நாளிலும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும். நாம் செய்யும் தொழிலில் ஏற்படக்கூடிய நஷ்டங்கள் நீங்கி அபிவிருத்தி அடைய இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அட்சயபுரீஸ்வரரை அட்சய திருதி மற்றும் மாதம் மாதம் வரக்கூடிய திருதியை நாளில் வந்து வழிபாடு செய்யலாம். அட்சயபுரீஸ்வரரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அன்னை அபிவிருத்தி நாயகி. எவர் ஒருவர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சாமி அம்பாள் இருவரையும் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து நல்ல அபிவிருத்தி கிடைக்கும். நாம் செய்யும் தொழில் வந்து அபிவிருத்தி அடையும், லாபகரமாக இயங்கும். புதிதாக வந்து நம்ம ஒரு தொழில் தொடங்குறோம் அப்படின்னா அந்த தொழில் தொடங்கிறதுக்கு முன்னாடி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த அம்பாளை வழிபாடு செய்து நம் தொழிலை தொடங்கும் பொழுது நம் தொழில் வந்து அபிவிருத்தி அடையும். இப்போ வந்து சாமி அம்பாள் இருவரையும் நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு நம்ம வந்து கேட்கலாம்.
ஹரஹர நம பார்வதி பதேகே ஹரஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கழகத்திலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. விளங்குளம் கிராமத்தில் வாழ் அபிவிருத்தி நாயகி அம்பிகா சமேத அக்ஷயபுரீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி வட்டம் விளங்குளம் கிராமத்திலே எழுந்து அருள்பாலித்து கொண்டிருக்கும் நமக்கெல்லாம் வேண்டுவர்க்கு வேண்டுவர் அருளும் ஸ்ரீ அபிவிருத்தி நாயகி அம்பிகா சமேத அக்ஷயபுரீஸ்வரர் ஆலயத்திலிருந்து சிறப்பு தொகுப்பு. இந்த ஆலயம் உருவான வரலாறு என்னவென்றால், முதலாம் பராக்கிரம மன்னன் வழிபட்ட ஸ்தலமாகும்.
இது 900 ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றிய ஆலயமாகும். அது மட்டுமில்லாது இந்த ஆலயத்திற்கு தனி சிறப்பு என்னவென்றால், சனீஸ்வர பகவான் தம்பதி சகிதமாக தெற்கு திசையை நோக்கி அமர்ந்த கோலத்திலே காட்சி தரக்கூடிய ஒரு சிவஸ்தலம். சுவாமியோட திருநாமம் என்ன பார்த்தீங்கன்னா அக்ஷயபுரீஸ்வரர், அக்ஷயபுரி ஈஸ்வரன் பேர். அக்ஷயம் என்றாலே அல்ல குறைவில்லாத வளங்களையும் வரங்களையும் தந்தரக்கூடியவர் நமது சிவபெருமான் அக்ஷயபுரீஸ்வரர். அம்பாளோட திருநாமத்தை பார்த்தீங்கன்னா அபிவிருத்தி நாயகி. அபிவிருத்தி அப்படின்னாலே வளர்ச்சி, முன்னேற்றம் என்பதற்கான ஒரு பொருள். இந்த ஆலயத்துக்கு வரும் பக்தர்களுக்கு என்னென்ன காரியங்கள் நினைச்ச காரியங்கள் இருக்கோ அனைத்துமே மேலே மேலே வளர்ச்சி தரக்கூடிய இடம் இந்த இடம். இந்த ஆலயத்திலே வெளி பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி விநாயகர், லிங்கோத்பவர், நாகர், பிரம்மன், முருகன், சண்டிகேஸ்வரர், துர்க்கை, காலபைரவர், சூரியன், சனீஸ்வர பகவான், மகாலட்சுமி ஆகிய பரிவார தெய்வங்கள் இருக்காங்க. இந்த ஆலயத்தில் சனீஸ்வர பகவான் தனி சன்னதியாக வீற்றிருக்கிறார். இந்த ஆலயத்தில் நவக்கிரகம் கிடையாது. நவக்கிரகங்களுக்கு பதிலாக ஈசான்ய பாகத்தில் நவக்கிரகங்களுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் சூரிய பகவான். சூரிய பகவான் வீற்றிருக்கிறார். சூரிய பகவானுக்கு இரண்டு புத்திரர்கள், ஒருவர் சனீஸ்வர பகவான், மற்றொருவர் யமதர்மராஜா. இருவரும் அண்ணாதம்பியவர்களாக அவர்களுக்குள்ள சண்டை சச்சரவு நடக்கும்போது சனீஸ்வர பகவான் காலில் பாதத்தில் அடித்தார். அவருக்கு ஊனமாயிடுது. அந்த ஊனம் சரியான இடம் இந்த விளங்குளம் என்னும் புண்ணிய சேத்திரம். அது எப்படி சரியானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, திரேதாயுக காலத்தில் சனீஸ்வர பகவான் மானிட ரூபத்தில் பூலோகத்தை வலம் வந்து கொண்டிருக்கும் போது பூலோகத்தில் கிடைக்கக்கூடிய தானியங்களை அன்னதானமாக வழங்கி கொண்டு வரும் வழியிலேயே இந்த ஊரானது விளாமரம் நிறைஞ்ச காடான பகுதி. அந்த வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா விளாமரம் வேர் காலில் இடறி கீழே விழுந்துடுறார். அதன் பிறகு சனீஸ்வர பகவானுக்கு ஊனம் நிவர்த்தி ஆகிடுது. ஊனமும் நிவர்த்தி ஆகிடுது. அந்த கீழே புஷ்கரணி மறைஞ்சிருந்த புஷ்கரணி பல்லாயிரக்கணக்கான அடியில் மறைந்த புஷ்கரணியும் அன்றைக்கி வெளியில் வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் அந்த சனீஸ்வர பகவானோட ஊனத்தை காகம் வாங்கின்றதாக இங்கே ஒரு ஐதீகம் உண்டு. அதனால தான் காகத்தை வாகனமாக பெற்ற ஸ்தலமாகவும் இந்த ஸ்தலம் விளங்குகிறது. சனீஸ்வர பகவானுக்கு அந்த ஊனம் சரியானது மட்டும் இல்லாமல் அது என்னைக்கு சரியானது, எப்படி சரியானது பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை பூச நட்சத்திரம் சித்திரை மாதம் வரக்கூடிய வளர்ப்பிறை திருதியை திதி. சித்திரை மாதத்தில் அமாவாசை முடிஞ்ச மூன்றாவது நாள் பிரதமை துவிதியை திருதி என்று சொல்லக்கூடிய திருதியை திதியிலே 3 நாட்களும் கூடிய முக்கூட்டு நன்னாளிலே சனீஸ்வர பகவானுக்கு ஊனமும் நிவர்த்தியானது. அந்த தீர்த்த குளமானது மேலேயும் வந்தது. அதனால தான் பூச ஞான வாவி தீர்த்த குளம்னு பேர். சனீஸ்வர பகவான் ஊனம் சரியான மட்டும் இல்லாமல் சிவபெருமான் சனீஸ்வர பகவானுக்கு அக்ஷய திருதி நாளில் காட்சி கொடுத்தது என்ற காரணத்துக்காக சிவபெருமானுடைய பேர் அக்ஷயபுரீஸ்வரன் பேர் வந்தது. அது வரையும் பார்த்தீங்கன்னா திருவிழாமுடைய தம்பிரான் அப்படின்னு பேர் உண்டு. சுவாமிக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இரண்டு நாமங்கள் உண்டு. திருவிழாமுடைய தம்பிரான், அக்ஷயபுரீஸ்வரன் பேர். சனீஸ்வரனுக்கு சிவபெருமான் காட்சி கொடுக்கிறார். மாங்கல்ய தாரணம் பண்ணி வைத்த இடம் இந்த இடம்தான். வரும் பக்தர்களுக்கு நல்வழியிலேயே எல்லாமே நமக்கு நடக்கக்கூடிய காரியங்கள் அனைத்துமே வெற்றி என்று சொல்லக்கூடிய மங்கள சனீஸ்வரராக விட்டிருக்கிறார். மந்தா சேஷ்டா சமேதாகிய ஆதி பிருகத் சனீஸ்வரன் பேர். இங்கே தெற்கு திசையை நோக்கி அமர்ந்த கோலத்திலே காக வாகனத்தோடைய அமர்ந்த கோலத்திலே காட்சி தருகின்ற ஒரு காரணத்தினாலே மாங்கல்ய கோலத்தை மங்கள சனீஸ்வரன் ஒரு பேர். என்ன காரியம் எடுத்தாலும் இந்த இடத்துல மங்களகரமான காரியம் தரும். இங்கே சனீஸ்வரன் சன்னதிக்கு மிக அருகாமையிலேயே நமது மகாலட்சுமி சன்னதி உண்டு. நமது வீட்டில் ஒரு சுபகாரியம் நடக்கணும் அப்படின்னாலே மகாலட்சுமி அனுகிரகம் வேணும், இந்த லட்சுமி கடாட்சம் வேணும். அந்த லட்சுமி கடாட்சம் எனக்கு இங்கே மங்கள சனீஸ்வரரும் வீட்டிருக்கிறார், மகாலட்சுமி தாயாரும் வீட்டிருக்கிறார்கள். அதனால இந்த ஆலயத்துக்கு வரும் பக்தர்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் மிக விரைவிலேயே அனைத்து காரியங்களும் வெற்றி தரக்கூடிய ஆலயம் இந்த ஆலயம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆலயத்துக்கு வரும் பக்தர்களுக்கு வெற்றி என்பதற்கு ஒரு சான்றாக விளங்கக்கூடிய ஒரு இடம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த ஆலயத்திற்கு வரும் வழியிலேயே விநாயக பெருமான் வீட்டிருக்கிறார். சிவபெருமானும் தந்தையாரும் நேருக்கு நேர் பார்வையில் இருப்பாங்க. சிவபெருமானுடைய புத்திரராகிய விநாயக பெருமானும் சிவபெருமானும் நேருக்கு நேர் பார்வையில் இருப்பாங்க. அந்த விநாயகரோட திருநாமம் தான் விஜய விநாயகர்னு பேர். விஜயம் என்றாலே வெற்றி என்பதற்கான பொருள். இந்த ஆலயத்துக்கு வரும் பக்தர்களுக்கு எல்லாருக்குமே வெற்றி என்பதற்குடியில அமைந்திருக்கக்கூடிய இடம் இந்த விளங்குளம் என்னும் புண்ணிய கஷேத்திரம். இந்த ஆலயத்தோட நடை திறப்பு நேரம் காலை 8 மணி முதல் மதியம் 12 மணி வரை, சாயங்காலம் 4 மணி முதல் இரவு 7 மணி வரை மற்ற நாட்களில் தரும். திங்கட்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை காலை 8 மணி முதல் 12 மணி வரையிலும், சாயங்காலம் 4 மணி முதல் 7 மணி வரையிலும், சனிக்கிழமை மற்றும் பூச நட்சத்திர நாட்களில் காலை 7 மணி முதல் 1 மணி வரையிலும், சாயங்காலம் 4 மணி முதல் 8 மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். வரும் பக்தர்களுக்கு என்ற உதவி வேண்டுமானாலும் செய்து கொடுக்க ஆலயம் காத்து கொண்டிருக்கிறது.
இந்த கோயிலுக்கு வர பஸ் ரூட் சொல்லுங்கள் சார்.
இந்த ஆலயத்திற்கு வர்றதுக்கான பஸ் ரூட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, பேராவூரணியிலேருந்து 15 கிலோமீட்டரில் பேராவூரணி காலையில் 6 மணியிலே ஒரு பஸ் ஒன்று இருக்கிறது. 9:30 மணியிலே பேராவூரணியிலேருந்து வழித்தடம் ஒன்று இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கிழக்கு கடற்கரை சாலை பட்டுக்கோட்டையிலேருந்து வரப்போனால் கிழக்கு கடற்கரை வாயிலாக செந்தலைப்பட்டினம் என்னும் ஸ்டாப்பிலே இறங்கி விளங்குளம் என்னும் கிராமத்துக்கு போகிறது கேட்டிங்கன்னா வழி சொல்லிடுவாங்க. பட்டுக்கோட்டையிலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவிலேயே இந்த இடம் அமைந்துள்ளது.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சனீஸ்வரனோட மகிமையெல்லாம் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ வந்து இந்த ஆலயத்தோட பிரகாரங்களாக வளம் வரும். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யக்கூடிய பகுதி வந்து காணப்படுது.
பூச நட்சத்திரம் வரக்கூடிய நாள் திருதியை கரி நாள். யாருக்கெல்லாம் சனி திசை நடக்குதோ, சனி புத்தி, சனி அந்தரம் நடக்குதோ அவங்களாம் வந்து இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் தனது இரு மனைவியரோடு திருமண கோலத்தோடு தெற்கு நோக்கி வந்து அருள்பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. சூரிய பகவானோட புத்திரர்களான யமதர்மனுக்கும் சனி பகவானுக்கும் ஒரு முறை வந்து அண்ணன் தம்பிக்குள்ளார வந்து தகராறு ஏற்படுது. சண்டை முட்டி போகவே வந்து யமதர்மன் வந்து சனி பகவானோட காலில் வந்து தாக்கிடுறாரு. அதனால் பார்த்தோம் அப்படின்னா சனி பகவானோட கால் வந்து ஊனமாயிருது. தன்னோட காலில் ஏற்பட்ட அந்த ஊனம் நீங்கிறதுக்காக சனீஸ்வர பகவான் பல்வேறு ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்துட்டு வர்றாரு. அவ்வாறு வழிபாடு செய்துட்டு வரும் பொழுது சனிக்கிழமை பூச நட்சத்திரம் மற்றும் அச்சய திருதி நிறைந்த ஒரு நாளில் வந்து இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதிக்கு சனீஸ்வர பகவான் வராரு. இந்த ஊர் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வந்து தானியத்தை வந்து பிச்சையாக எடுத்து அதை வந்து உணவாக படைத்து சாமிக்கு வந்து நைவேத்தியம் பண்ணி அன்னதானம் செய்து வழிபாடு செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் போது இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய விழா மரத்தோட வேர் தடுக்கி கீழே விழுந்துடுறாரு. அப்போ பார்த்தோம் அப்படின்னா வேருக்கு இடையில் இருக்கக்கூடிய நீர் வந்து சனி பகவான் மேலே வந்து பட்டதும் அவரோட காலில் ஏற்பட்ட அந்த பாதக நிலையெல்லாம் மாறி மீண்டும் வந்து நடக்கக்கூடிய நிலை வந்து ஏற்படுது. சனீஸ்வர பகவானோட கால் ஊனத்தை வந்து இந்த தலத்தில் வந்து காக்கையை வந்து வாங்கிக்கிட்டதுனால சனி பகவான் வந்து காக்கையை வந்து வாகனமாக ஏற்றுக்கொண்ட தலமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. கால் ஊனம் நீங்கப்பட்டதும் சனி பகவானுக்கு வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சாமி அம்பாள் இருவரும் காட்சியளித்து சனீஸ்வரனுக்கு வந்து திருமண யோகத்தை வழங்கிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதன் பிறகு சனி பகவான் இந்த தலத்திலேயே திருமணம் செய்து கொண்டு தனது இரு மனைவியரோடு ஜேஷ்டா தேவி மற்றும் மாந்தா தேவியோடு மங்கள சனீஸ்வரனாக மங்களம் வழங்கக்கூடிய அமைப்பில் இங்கே வந்து திருமண கோலத்தோடு சனீஸ்வர பகவான் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. சனி திசை, சனி புத்தி, சனி அந்தரம், அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, உத்தராதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, சனிக்கிழமை பிறந்தவங்க இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மங்கள சனீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான நன்மைகளும் சித்திக்கும். அதே மாதிரி ஏழரை சனி, அர்த்தாசம சனி, அஷ்டம சனி, மரண சனி, பொங்கு சனி போன்ற சனியால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் யாவும் நீங்கிறதுக்காக இங்கே இருக்கக்கூடிய மங்கள சனீஸ்வரரை வந்து வழிபாடு செய்யலாம். மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா சனீஸ்வர பகவான் ஆயுள் காரகனாக இருக்கிறதுனால இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது தீர்க்க ஆயுள் வந்து சித்திக்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா வாகனங்களில் செல்லும் பொழுது நிறையா விபத்து ஏற்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யும் பொழுது வாகனத்தில் செல்லும் பொழுது விபத்தில்லாத பயணம் அமையறதுக்கு இங்கே இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து நமக்கு உறுதுணையாக இருப்பார். மங்கள சனீஸ்வர பகவானை இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வந்துட்டுருக்கோம். இப்போ இந்த ஆலயத்தில் வந்து என்ன மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த பரிகார தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதே மாதிரி காலில் வந்து ஏதாவது பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா அந்த பிரச்சனையை நீங்கள் இங்கே வந்து வழிபாடு செய்யலாம். இந்த தலத்தில் சனீஸ்வர பகவான் திருமண கோலத்தோடு காணப்படுறதுனால இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய திருமண தடையெல்லாம் நீங்கும். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட தீர்த்த குளம் வந்து காணப்படுது.
சனி பகவானோட கால் ஊனத்தை நீக்கிய பூச நானாவி தீர்த்தத்தை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். சனிக்கிழமையில் இந்த தீர்த்தத்தில் நீராடி இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யும் பொழுது சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் நீங்கும். பூச நட்சத்திரம், அச்சய திருதி, சனிக்கிழமை மூன்றும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும். நீங்கள் வந்து உங்களோட பஞ்சாங்கத்தை எடுத்து என்னைக்கு வருதுன்னு அதை வந்து குறித்து வச்சுக்கிங்க. இந்த நாள் வந்து பார்த்தோம் அப்படின்னா அபூர்வமான முறையில் தான் வரும். பூச நட்சத்திரம், சனிக்கிழமை, அச்சய திருதி மூன்றும் இணையக்கூடிய நாளில் இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது பலன் வந்து ரெட்டிப்பாக வந்து நமக்கு வந்து சித்திக்கும். ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய திருதியை திதியிலும் சனிக்கிழமையிலையும் வந்து இங்கே வந்து வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி கரி நாள்லையும் வந்து இங்கே இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய வளர்பிறை திருதியை மற்றும் பூச நட்சத்திர நாளில் சனீஸ்வர பகவானே சூட்சும ரூபத்தில் இங்கே வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அச்சயபுரீஸ்வரரை வந்து வழிபாடு செய்யக்கூடிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. தொழிலில் ஏற்படக்கூடிய நஷ்டங்கள் நீங்கி தொழில் வந்து அபிவிருத்தி அடைந்து லாபகரமாக தொழில் இயங்கும். புதிதாக தொடங்கக்கூடிய தொழில் வந்து லாபகரமாக இயங்கும். நாம் பெற்ற பெண் குழந்தைகள் புகுந்த வீட்டில் வந்து கஷ்டப்படாமல் சந்தோஷமாக வாழவும் குருமங்கள கந்தர்வ இடியாப்ப சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் வந்து என்ன மாதிரி வழிபாடு இந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை வந்து இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய திருதியை அல்லது சனிக்கிழமை, பூச நட்சத்திரம் அல்லது அச்சய திருதி அன்னைக்கு இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அச்சயபுரீஸ்வரருக்கு சந்தன காப்பில் வந்து மாதுளை முத்துக்களை பதித்து வழிபாடு செய்ய வேண்டும். அதன் பிறகு இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மங்கள சனீஸ்வர மூர்த்திக்கு புனுகு கலந்த சந்தன காப்பிட்டு சந்தன காப்பில் வந்து எள், அரிசி, கோதுமை, பாதாம் பருப்பு, குங்குமப்பூ மற்றும் நவதானியங்களை வந்து பதித்து சந்தன அச்சய காப்பாகவும் இட்டு பூஜித்து வர வேண்டும். இவ்வாறு இந்த ஆலயத்தில் வந்து நாம் பூஜை செய்து வரும் பொழுது நாம் செய்யும் தொழில் வந்து அபிவிருத்தி அடையும். அதே மாதிரி நாம் பெற்ற பெண் குழந்தைகள் வந்து புகுந்த வீட்டில் வந்து கஷ்டமின்றி நல்லபடியாக வாழ்வாங்க அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து இந்த வழிபாட்டு முறை வந்து கூறப்பட்டிருக்கு. தீராத கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும், எப்போ பார்த்தாலும் வந்து மன சஞ்சலம் மற்றும் மன கவலையால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும் இந்த தலத்தில் வந்து இந்த வழிபாடு வந்து நம்ம வந்து செய்யலாம். பூச பதன் நேசம் தரும் அப்படிங்கிறது ஒரு பழமொழி. பதன் அப்படிங்கிறது சனீஸ்வர பகவானை வந்து குறிக்கும். ஒரு முறை ராவணனால் வந்து கைது செய்யப்பட்டு சனீஸ்வர பகவானோடு சேர்த்து அனைத்து நவகிரகங்களும் வந்து ஒரே கட்டத்தில் வந்து அவதிப்படும் பொழுது சனீஸ்வர பகவான் இந்த தலத்துக்கு வந்து இந்த ஊரில் உள்ள மக்களிடம் தானியங்களை பிச்சையாக ஏற்று அந்த தானியத்தை வந்து தன்னோட தோளில் வந்து சுமந்து இந்த ஆலயத்தை வந்து அடிப்பிரதர்சனமாக அந்த தானியத்தை சுமந்து அதன் பிறகு அந்த தானியத்தை வந்து உணவாக சமைத்து சாமிக்கு நைவேத்தியம் செய்து ஊரில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து அன்னதானம் செய்து சனி பகவான் வந்து நற்கதி அடைந்ததாக வந்து ஒரு செய்தி வந்து சொல்லப்பட்டிருக்கு. தானியம் மற்றும் உணவு தோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. தானிய தோஷம் மற்றும் உணவு தோஷம் அப்படின்னா என்னன்னு வந்து பார்த்துடலாம். மளிகை கடை, ஹோட்டல், காய்கறி கடை, பெட்டி கடை போன்றவற்றை நடத்துபவர்கள் வந்து தாம் அளிக்கின்ற உணவு, திரவியம், அன்னம், பலரசம், காஃபி, டீ, நீர் போன்றவற்றில் வந்து அறிந்தோ அறியாமலோ மாசு, தூசு, புழு பூச்சிகள் கலந்திருந்தால் அவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா உணவு தோஷமாக மாறி அவங்களோட சந்ததியை வந்து பாதிக்கும். அதே மாதிரி வசதி இருந்தும் வியாதி, இடமாற்றம், வேலை பளு, குடும்ப பிரிவு இதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்ல உணவு எடுத்துக்கொள்ள முடியாமல் பொழுதுனைக்கு ஹோட்டல்லே சாப்பிட்டு உடம்பை வந்து கெடுத்துக்குவாங்க. இதுவும் வந்து பார்த்தோம் அப்படின்னா உணவு தோஷம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த உணவு தோஷம் மற்றும் தானிய தோஷம் நீங்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சாமி அம்பாள் மற்றும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் வந்து வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி வீட்டில் வந்து துர்மரணம் ஏற்படாமல் இருக்க இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் வந்து வழிபாடு செய்யலாம். வாகனத்தில் செல்லும் பொழுது விபத்து ஏற்படாமல் இருக்க இங்கே இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி வாகன விபத்தால் பாதிக்கப்பட்டு நம்மளோட கை கால்கள் வந்து ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனை நிவர்த்தி அடைய இங்கே வந்து வழிபாடு செய்யலாம். சனீஸ்வர பகவான் இந்த தலத்தில் வழிபாடு செய்து தன் காலில் ஏற்பட்ட அந்த பிரச்சனை நீங்கி கால் ஊனம் வந்து சரி செய்து கொண்ட தலம் அப்படிங்கிறதுனால விபத்தில் வந்து நம்மளோட அங்கங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். பூச நட்சத்திர லோகத்தில் வசித்த பூச மருங்கர் அப்படிங்கிற சித்தர் வந்து சனீஸ்வரர் லோகத்தில் சனிவாரி தீர்த்தத்தை எடுத்து பூமியில் உள்ள பல கோயில்களில் வந்து அந்த தீர்த்தத்தை வந்து சேர்த்தார். அந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சனீஸ்வரன் வந்து பார்த்தோம் அப்படின்னா முக்கியத்துவம் வாய்ந்த சனீஸ்வர பகவானாக வந்து காணப்படுறாரு. இந்த சித்தர் வந்து பார்த்தோம் அப்படின்னா சூரிய லோகத்துக்கும் பித்ருலோகத்துக்கும் கூட வந்து தினமும் சென்று வரக்கூடிய ஆற்றல் பெற்றவராக வந்து காணப்பட்டார். மேலும் அண்டங்காக்கைக்கு வந்து குருநாதராகவும் இந்த சித்தர் வந்து காணப்பட்டிருக்காரு. இந்த பூசமருகர் சித்தர் அனுதினமும் வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அச்சயபுரீஸ்வரரையும் இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அபிவிருத்தி நாயகி மற்றும் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்துட்டு போகிறாரு. ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் போது இந்த இடத்துல வந்து துர்க்கையணி வந்து அருள் பாலிக்கிறாங்க. துர்க்கையணி வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. குருமங்கள கந்தர்வ இடியாப்ப சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் நரம்பு சம்மந்தப்பட்ட துறையில் மருத்துவர்களாக பணிபுரியக்கூடியவர்களும் பிசியோதெரபிஸ்ட் மருத்துவர்களும் நரம்பு சம்மந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும் 7 படி அரிசியை தங்களோட தலையில் வந்து சுமந்தோ அல்லது தோளில் சுமந்தோ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை ஒரு முறை வந்து அடிப்பிரதர்சனம் செய்த பிறகு அந்த அரிசியை வந்து தானம் அளித்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சாமி அம்பாள் இருவரையும் வழிபாடு செய்யும் பொழுது நரம்பு சம்பந்தமான கோளாறுகள்லாம் நீங்கும். சில பேர் பார்த்தோம் அப்படின்னா நரம்பு சம்பந்தமான பிரச்சனையால் வந்து அவதிப்படுவாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க திருதியை மற்றும் அச்சய திருதி நாளில் இந்த வழிபாடை வந்து செய்து நரம்பு சம்பந்தமான நோய்களிலிருந்து தங்களை வந்து காத்துக்கலாம். இந்த வழிபாடு வந்து அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பூச நட்சத்திரம் அல்லது திருதியை திதி அல்லது சனிக்கிழமை போன்ற தினங்களில் இங்கே இருக்கக்கூடிய மங்கள சனீஸ்வரனை வழிபாடு செய்யும் பொழுது சனி திசையில் அவரவர் கர்ம பலத்தால் ஏற்படும் பலத்த துன்பங்களுக்கு தக்க தீர்வுகள் வந்து கிடைக்கும். மேலும் சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் நீங்க இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மங்கள சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய், புனுகு, தேன், பஞ்சாமிர்தம், பால், தயிர், சந்தனம், இளநீர் போன்ற 8 வகை திரவியங்களால் அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபாடு செய்யணும். அதே மாதிரி சனிக்கிழமை மற்றும் பூச நட்சத்திர நாளில் இங்கே இருக்கக்கூடிய சனீஸ்வரனுக்கு வந்து சந்தன காப்பிட்டு எள் சாதம், எள் உருண்டை, எள் சேர்த்த தட்டை, முறுக்கு போன்றவற்றை வந்து அவரவரோட வசதிக்கு ஏற்றவாறு ஏழைகளுக்கு வந்து தானமாக அளித்து வழிபாடு செய்யும் பொழுது சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கும். இந்த இடத்துல வந்து சூரிய பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. சூரிய பகவானை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம்.
பாதத்தில் வந்து பங்கத்தோடு வந்து அதன் பிறகு வந்து பாதத்தில் ஏற்பட்ட பங்கம் நீங்கி திருமணம் நடைபெற்று மங்கள சனீஸ்வரனாக சனி பகவான் வந்து அருள் பாலிக்கக்கூடிய தலம் அப்படிங்கிறதுனால நம் வாழ்வில் வந்து என்ன குறைகள் நமக்கு இருந்தாலும் சரி, நம் செய்யும் தொழில் வந்து லாபகரமாக இயங்கலை, நம்மளோட தொழில் வந்து நஷ்டத்தில் இருக்குது, தீராத கடன் பிரச்சனையால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கோம், தீராத நோய் நொடியால் வந்து பாதிக்கப்பட்டு அல்லாடுறோம் அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நீங்கி நன்மையை சித்திக்கும். இந்த இடத்துல மகாலட்சுமி அன்னை வந்து அருள் பாலிக்கிறாங்க. சனீஸ்வர பகவானோட சன்னதிக்கு அருகில் வந்து இந்த தலத்தில் வந்து மகாலட்சுமி அன்னை வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. நம் வாழ்வில் ஒரு முறையாவது இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அட்சயபுரீஸ்வரர், அதே மாதிரி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அபிவிருத்தி நாயகி, திருமண கோலத்தோடு அருள் பாலிக்கக்கூடிய இந்த மங்கள சனீஸ்வரரை எவர் ஒருவர் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் நீங்கி அவங்க வாழ்க்கையை வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக வந்து காணப்படுது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அந்த பூச நட்சத்திர நாளை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதை வந்து நம்ம நல்லா பார்த்துக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். திருதியை திதி மற்றும் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சனி பகவானால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய விளங்குளத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த அட்சயபுரீஸ்வரர் ஆலயமானது காணப்பட்டது. இந்த ஆலயத்தை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. ஆலயத்துக்கு எதிரில் பார்த்தோம் அப்படின்னா சனி பகவானோட காலில் ஏற்பட்ட அந்த குறை நீங்க காரணமாக இருந்த அந்த ஆலயத்தோட தீர்த்த குளத்தையும் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.